நாடளாவிய ரீதியிலுள்ள அனைத்து தேவாலயங்களிலும் விசேட பாதுகாப்பு. ஜனாதிபதி நிதியத்திலிருந்து 30 லட்சம் ரூபாய் பணம் பெற்றேன், முன்னாள் அமைச்சர் பகிரங்கம். மின்சார சபையிலுள்ள பொருளாதார கொலையாளிகளை நீக்க ஜனாதிபதியிடம் கோரிக்கை. எரிபொருள் விலை திருத்தம் தொடர்பில் வெளியான தகவல் அனுர அரசு எடுத்த நடவடிக்கை. உள்ளூராட்சி சபை தேர்தலில் தனித்து போட்டியிடும் மொட்டு கட்சி. பாடசாலைகளை மீள ஆரம்பிப்பது தொடர்பில் கல்வி அமைச்சின் விசேட அறிவிப்பு. 13 வகையான தரமற்ற மருந்துகள் இறக்குமதி. நத்தார் பண்டிகையை முன்னிட்டு நாடளாவிய ரீதியிலுள்ள அனைத்து தேவாலயங்களிலும் விசேட பாதுகாப்பு அமுல்படுத்தப்பட உள்ளது. அதன்படி பாதுகாப்பு தொடர்பில் தேவையான ஏற்பாடுகளை மேற்கொள்ளுமாறு அனைத்து சிரேஷ்ட அதிகாரிகள் மற்றும் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிகளுக்கு பதில் போலீஸ் மா அதிபர் பணிப்புரை விடுத்துள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார். பாதுகாப்பு மற்றும் ஒழுங்கை பேணுவதற்காக மேல் மாகாணத்தில் மாத்திரம் 6500க்கும் அதிகமான உத்தியோகத்தர்கள் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் நாடளாவிய ரீதியிலுள்ள 2000த்திற்கும் மேற்பட்ட தேவாலயங்களில் நத்தார் தினத்தன்று ஆராதனைகள் நடத்த திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிறுநீரக சத்திர சிகிச்சைக்காக ஜனாதிபதி நிதியத்திலிருந்து 30 லட்சம் ரூபாய் பெற்றுக் கொண்டதாக முன்னாள் அமைச்சர் விமலவீர திசாநாயக்க தெரிவித்துள்ளார். அது பாரிய குற்றமாக இருந்தால் தன்னை தூக்கிலிடுமாறு சமகால அரசாங்கத்திடம் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். அந்த 30 லட்சம் எனது வங்கிக் கணக்கிலோ அல்லது எனது குடும்பத்தினரின் வங்கிக் கணக்கிலோ வரவு வைக்கப்படவில்லை. எனக்கு சிறுநீரக சத்திர சிகிச்சை செய்த வத்தளை தனியார் வைத்தியசாலைக்கு செலுத்தப்பட்டதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அறுவை சிகிச்சை முடிந்து 3 மாதங்கள் மருத்துவமனையில் இருந்தபோது மருத்துவமனை கட்டணம் மட்டும் 1 கோடிக்கு மேல் செலவானது. தனது காரை விற்பனை செய்து அதன் மூலம் பணம் செலுத்தியதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். நான் வாங்கிய நிதிக்காக எல்லோரும் கூச்சலிடுகிறார்கள். ஆனால் நான் தலையிட்டு எத்தனை நோயாளர்களுக்கு ஜனாதிபதி நிதியத்திலிருந்து பணம் பெற்றுக் கொடுத்துள்ளேன் எனவும் முன்னாள் அமைச்சர் விமலவீர திசாநாயக்க மேலும் தெரிவித்துள்ளார். இலங்கை மின்சார சபையில் உள்ள பொருளாதார கொலையாளிகளை நீக்குவதற்கு ஜனாதிபதி உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மின்சார பாவனையாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. கொழும்பில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து வெளியிட்ட போதே அந்த சங்கத்தின் செயலாளர் சஞ்சீவ தம்மிக்க இதனை தெரிவித்துள்ளார். அதிகளவான லாபத்தை ஈட்டியுள்ள இலங்கை மின்சார சபையினால் சுமார் 40% சலுகைகள் மின்சார பணியாளர்களுக்கு வழங்க முடியும். தற்போது இலங்கை மின்சார சபையின் தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளவர் நிலக்கரி மோசடியுடன் தொடர்புடையவர். இவ்வாறான பொருளாதார கொலையாளிகளை கண்டறிந்து ஜனாதிபதி Anura Kumara Dissanayake உடனடியாக உரிய நடவடிக்கைகளை முன்னெடுக்க வேண்டுமென மின்சார பாவனையாளர்கள் சங்கத்தின் தலைவர் சஞ்சீவ தம்மிக்க தெரிவித்துள்ளார்.
கடந்த அரசாங்கத்தினால் அறிமுகப்படுத்தப்பட்ட எரிபொருள் விலைச்சூத்திரம் தற்போதுள்ள சட்ட பின்னணியில் ஏற்றுக்கொள்ளப்பட்டு செயற்படுவதாகவும் விலைச்சூத்திரம் தொடர்பில் ஆராய்ந்து எதிர்காலத்தில் தேவையான திருத்தங்கள் கொண்டுவரப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் தயாஸ்ரீ ஜெயசேகர வாய்மூல பதில்களை எதிர்பார்த்து கேட்ட கேள்விக்கு எரிசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி சமர்ப்பித்த பதிலில் இவ்வாறு குறிப்பிடப்பட்டுள்ளது. இதேவேளை 2024ஆம் ஆண்டு செப்டம்பர் 21ஆம் திகதி முதல் 2024ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 30ஆம் திகதி வரையில் தற்போதைய அரசாங்கத்தின் கீழ் 2 தடவைகள் எரிபொருள் விலையில் திருத்தம் செய்யப்பட்டு விலைச்சூத்திரத்தின் பிரகாரம் எரிபொருள் விலை திருத்தம் மேற்கொள்ளப்பட்டது. எவ்வாறாயினும் எரிபொருள் விலை திருத்தத்திற்காக சபுகஸ்கந்த எரிபொருள் சுத்திகரிப்பு நிலையத்தின் லாபம் அல்லது நட்டம் தொடர்பில் எவ்வித மாற்றங்களும் மேற்கொள்ளப்படவில்லை என குறிப்பிடப்பட்டுள்ளது. நுகர்வோருக்கு மாதாந்திர எரிபொருள் விலை சீர் செய்யப்படும் எனவும் பதிலில் குறிப்பிடப்பட்டுள்ளது. எதிர்வரும் உள்ளூராட்சி சபை தேர்தலில் srilanka பொதுஜன பெரமுன தனித்து போட்டியிடுவதில் கவனம் செலுத்தி வருவதாக கட்சி தகவல்கள் தெரிவிக்கின்றன. எவ்வாறாயினும் அந்த முன்னணியின் பிரதான பங்காளி கட்சியான இலங்கை சமசமாஜ கட்சியானது உடன்படிக்கையை ஏற்படுத்துவதில் மாத்திரம் கவனம் செலுத்தியுள்ளதாக அந்த வட்டாரங்கள் குறிப்பிட்டுள்ளன. srilanka பொதுஜன பெரமுனவின் அரசியல் சபை மற்றும் நிறைவேற்று சபை கூடி இந்த விடயங்கள் தொடர்பில் விரிவாக ஆராயப்பட்டது. அங்கு எதிர்வரும் உள்ளூராட்சி சபை தேர்தலில் srilanka பொதுஜன பெரமுன தனித்து போட்டியிடுவதே பொருத்தமானது என அக்கட்சியில் உள்ளவர்கள் பலரும் கருத்து வெளியிட்டுள்ளனர். ஆனால் இந்த நிலைமைகள் எதிர்காலத்தில் மாறலாம் என பொதுஜன பெரமுனவின் சில பிரதிநிதிகள் கருதுகின்றனர். அத்துடன் அண்மையில் நடைபெற்ற செயற்குழுவில் பொதுத் தேர்தலின் போது கட்சியிலிருந்து விலகிய கட்சியை மீண்டும் இணைத்துக் கொள்வது தொடர்பிலும் விரிவாக ஆராயப்பட்டுள்ளது. மேலும் இரண்டு கருத்துக்கள் உருவாக்கப்பட்டு மீண்டும் தொடர்பு கொள்வது பொருத்தமானது என பலர் சுட்டிக்காட்டியுள்ளனர். ஆனால் மற்றொரு குழு இதற்கு நேர்மாறான கருத்துக்களை தெரிவித்துள்ளதாகவும் அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அரச பாடசாலைகள் மற்றும் அரச அங்கீகாரம் பெற்ற தனியார் பாடசாலைகளில் 2024ஆம் ஆண்டு மூன்றாம் தவணையின் இரண்டாம் கட்டம் ஆரம்பிப்பது தொடர்பாக கல்வி அமைச்சு விசேட அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது. மூன்றாம் பாடசாலை தவணையின் இரண்டாம் கட்டம் எதிர்வரும் 2ஆம் தேதி வியாழக்கிழமை ஆரம்பமாக உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அனைத்து பாடசாலைகளின் மூன்றாம் தவணை ஜனவரி 24ஆம் தேதியுடன் நிறைவடையும் என அந்த அறிவிப்பில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 57 போலி 5000 ரூபாய் நாணயத்தாள்களை வைத்திருந்த 4 பாடசாலை மாணவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெல்தனிய போலீசார் தெரிவித்தனர். திகன பிரதேசத்தைச் சேர்ந்த விற்பனை நிலையம் ஒன்றின் உரிமையாளர் ஒருவரினால் தெல்தனிய போலீசாருக்கு வழங்கப்பட்ட தகவலின் பிரகாரம் மாணவர்கள் நால்வரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். 4 மாணவர்களும் திகன பிரதேசத்தில் உள்ள விற்பனை நிலையம் ஒன்றிற்கு சென்று பொருட்களை கொள்வனவு செய்ய முயன்றுள்ளனர். மாணவர்களிடமிருக்கும் நாணயத்தாள்கள் போலியானவை என அறிந்து கொண்ட குறித்த விற்பனை நிலையத்தின் உரிமையாளர் இது தொடர்பில் உடனடியாக போலீசாருக்கு தகவல் வழங்கியுள்ளார். இதையடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் 4 மாணவர்களையும் கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட 4 மாணவர்களும் 15 முதல் 16 வயதிற்கு உட்பட்டவர்கள் என போலீசார் தெரிவித்தனர். நெருங்கிய நபரொருவர் பல்வேறு பொருட்களை கொள்வனவு செய்வதற்காக இந்த நாணயத்தாள்களை தங்களுக்கு கொடுத்ததாக மாணவர்கள் போலீசாரிடம் தெரிவித்துள்ளனர். குறித்த நபர் அடையாளம் காணப்பட்ட போதிலும் அவர் தலைமறைவாகியுள்ளதாகவும் சந்தேக நபரை கைது செய்ய விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவிக்கின்றனர். இலங்கைக்கு இறக்குமதி செய்யப்பட்ட மேலும் 13 வகை மருந்துகள் முறையான தரமின்மை காரணமாக கடந்த 2 வாரங்களுக்குள் பயன்பாட்டிலிருந்து விலக்கிக் கொள்ளப்பட்டுள்ளதாக வைத்தியர்கள் மற்றும் சிவில் உரிமைகள் சங்கத்தின் தலைவர் டாக்டர் சமல் சஞ்சீவ தெரிவித்துள்ளார். கடந்த வாரம் 8 மருந்து வகைகள், இவ்வாரம் 5 மருந்து வகைகள் உள்ளடங்கலாக 13 மருந்து வகைகள் இவ்வாறு அகற்றப்பட்டுள்ளதாக கூறும் வைத்தியர், நீக்கப்பட்ட 8 வகையான மருந்துகள் தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டதாகவும் குறிப்பிட்டுள்ளார். அவ்வாறான மருந்துகளை கொண்டு வந்தவர்கள் தொடர்பில் விசாரணை நடத்துமாறு முறைப்பாட்டில் கோரப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை கடந்த 3 வருடங்களில் மாத்திரம் சுமார் 300 மருந்து வகைகள் பாவனையிலிருந்து விலக்கப்பட்டுள்ளதாகவும் அவை நிமோனியா, மூளைக்காய்ச்சல் உள்ளிட்ட பல தொற்று நிலைமைகளுக்கு பயன்படுத்தப்படும் மருந்துகள் எனவும் சமல் சஞ்சீவ தெரிவித்துள்ளார். ஒவ்வொரு வாரமும் இவ்வாறு தரமற்ற மருந்து வகைகள் அகற்றப்படுவதாகவும், ஆனால் இந்த மருந்துகளை இறக்குமதி செய்வது தொடர்பில் பணியாற்றிய அதிகாரிகள் தொடர்பில் சுகாதார அமைச்சினால் முறையான வேலை திட்டம் ஒன்றை ஸ்தாபிக்க முடியவில்லை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். சுகாதார அமைச்சர் இவ்விடயங்கள் தொடர்பில் உடனடி கவனம் செலுத்த வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். வடக்கு மாகாணத்தில் உள்ள பாலூட்டிகளின் இரத்த மாதிரிகளை சேகரிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. வடமாகாணத்தில் அண்மைய நாட்களில் பதிவாகியுள்ள எலிக்காய்ச்சல் தொடர்பான விசாரணைகள் தொடர்பில் இந்த மாதிரிகள் எடுக்கப்பட்டதாக அதன் தொற்றுநோய் பிரிவு தெரிவித்துள்ளது. குறித்த மாதிரிகள் கால்நடை மருத்துவ திணைக்களத்தின் ஆய்வுகளுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. கடந்த சில தினங்களில் யாழ் மாவட்டத்தில் எலிக்காய்ச்சலால் 8 பேர் உயிரிழந்துள்ளனர். மழையுடனான காலநிலையால் எதிர்காலத்தில் வடமாகாணத்தில் எலிக்காய்ச்சலினால் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கலாம் எனவும் சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. சுமார் 12,000 எலிக்காய்ச்சல் நோயாளர்கள் பதிவாகியுள்ளனர். எலிக்காய்ச்சல் காரணமாக இந்த வருடம் கிட்டத்தட்ட 200 பேர் உயிரிழந்துள்ளதாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. களனி திப்பிடிகொட பகுதியைச் சேர்ந்த பெண் ஒருவரிடம் கப்பம் கோரி அச்சுறுத்திய சம்பவம் தொடர்பில் சந்தேக நபர்கள் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். வெளிநாடொன்றில் உள்ள போதைப்பொருள் வர்த்தகர் ஒருவர் தொலைபேசி ஊடாக கொலை அச்சுறுத்தல் விடுத்து பெண்ணொருவரிடம் 10 லட்சம் ரூபாயை கப்பமாக கோரியமை தொடர்பில் மேல் மாகாண வடக்கு குற்றத்தடுப்பு பிரிவினர் விசாரணைகளை முன்னெடுத்திருந்தனர். அதற்கமைய இந்த சம்பவத்திற்கு ஒத்துழைப்பு வழங்கிய குற்றச்சாட்டில் நேற்றைய தினம் கிரிபத்கொடை, தலுகம மற்றும் களனி பட்டியசந்தி ஆகிய பகுதிகளில் குறித்த இரு சந்தேக நபர்களும் கைது செய்யப்பட்டனர். கைதானவர்கள் களனி பகுதியைச் சேர்ந்த 35 மற்றும் 53 வயதுடையவர்கள் என தெரியவந்துள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை மேல் மாகாண வடக்கு குற்றத்தடுப்பு பிரிவினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
பண்டிகை காலத்தில் கோழி மற்றும் முட்டைகளுக்கு தட்டுப்பாடு ஏற்படாது என அகில இலங்கை கால்நடை உற்பத்தியாளர் சங்கம் தெரிவித்துள்ளது. தேவைக்கேற்ப போதுமான அளவு கையிருப்பு சந்தைக்கு வெளியிடப்பட்டு வருவதாக சங்கத்தின் தலைவர் அஜித் குணசேகர தெரிவித்துள்ளார். 1 கிலோகிராம் உறைந்த கோழி இறைச்சியை 1000 ரூபாவிற்கும் குறைவான விலையில் கொள்வனவு செய்ய முடியும் எனவும் முட்டையொன்றின் விலை 31 ரூபாய் தொடக்கம் 33 ரூபாய் வரை எனவும் அவர் தெரிவித்துள்ளார். வவுனியா நகரில் வெளிநாட்டவர்களையும் பொதுமக்களையும் அசௌகரியப்படுத்தி கடைத்தொகுதி வீதிகளில் கைக்குழந்தைகள் சிறுவர்களுடன் ஊதுபத்தி விற்பனை செய்பவர்கள் தொடர்பில் அதிகாரிகள் அல்லது பொறுப்பு வாய்ந்தவர்கள் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வர்த்தகர்கள் மற்றும் பொதுமக்கள் தொடர்ச்சியாக கோரிக்கை விடுத்து வருகின்றனர். ஊதுபத்தி விற்கும் பெண்களின் தொல்லை நாளாந்தம் அதிகரித்து வருவதாகவும் ஊதுபத்தி விற்பது போல் பெண்களை வசியப்படுத்தி நகைகளை பறிக்க முயற்சி செய்வதாகவும் தொடர்ச்சியாக குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகிறது. ஒரு குழுவாகவே வெளியிடங்களில் இருந்து வருகை தந்து குறித்த பெண்கள் கைக்குழந்தையுடன் அமர்ந்திருக்கின்றனர். அதிகளவானோர் கர்ப்பிணி பெண்களாகவும் பாலூட்டும் தாய்மார்களாகவும் இருக்கின்றனர். இதில் சிறுமிகளும் உள்ளடங்குகின்றமை குறிப்பிடத்தக்கது. மேலும் ஊதுபத்தி விற்பனை செய்யும் போது ஊதுபத்தியினை பார்த்துவிட்டு வாங்குவதற்கு தவறும் பட்சத்தில் பொதுமக்களையும் வெளிநாட்டவர்களையும் தகாத வார்த்தைகளால் அவதூறாக பேசுவது உள்ளிட்ட செயல்களிலும் ஈடுபடுகின்றனர். குறித்த விடயம் தொடர்பில் நகரசபை மற்றும் போலீசார், சிறுவர் பாதுகாப்பு பிரிவு, மாவட்ட செயலகம் உள்ளிட்ட பொறுப்பு வாய்ந்த சகலருக்கும் தெரியப்படுத்தியிருந்தும் எந்த ஒரு நடவடிக்கையும் இதுவரையில் எடுக்கப்படவில்லை. எனவே பொறுப்பு வாய்ந்தவர்கள் இனிவரும் காலங்களில் இத்தகைய விடயத்தில் அக்கறை செலுத்தி உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். கொழும்பில் இஸ்ரேலிய சிப்பாயான ஹால் பெரன்புக் தங்கியிருந்ததாக கூறப்படுவது தொடர்பில் எந்த தகவலும் கிடைக்கவில்லை என்று இலங்கையின் போலீசார் தெரிவித்துள்ளனர். டெர்மினேட்டர் என்று அழைக்கப்படும் பெரன்புக் ஒரு பாலஸ்தீன குடிமகனின் மரணத்திற்கும் அவரின் உடலை இழிவுபடுத்தியதற்கும் பொறுப்பானவர் என்று குற்றம் சாட்டப்பட்டது. பெல்ஜியத்தை தளமாக கொண்ட அமைப்பான ஹிந்த் ரஜாப் அறக்கட்டளை கடந்த வாரம் பெரன்புக்கின் புகைப்படத்தை வெளியிட்டு அவர் இலங்கைக்கு சென்றிருப்பதாக தெரிவித்தது. காசாவில் ஒரு பாலஸ்தீன குடிமகனை கொலை செய்தமைக்காக அவரை கைது செய்ய இலங்கை அதிகாரிகள் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் மற்றும் இன்டர்போலிடம் முறையிட்டதாக அது தெரிவித்திருந்தது. இதற்கிடையில் இலங்கையில் தங்கியிருப்பதாக கூறப்படும் பெரன்புக்கை கைது செய்ய வலியுறுத்தி கடந்த வெள்ளிக்கிழமை கொழும்பில் உள்ள அமெரிக்க தூதரகத்திற்கு வெளியே சுதந்திர பாலஸ்தீன இயக்கம் மற்றும் ஐக்கிய தொழிலாளர் கூட்டமைப்பு ஏற்பாடு செய்த கூட்டு போராட்டமும் நடைபெற்றது. எனினும் கிந்து ரஜப் அறக்கட்டளையின் அறிக்கைகளை தவிர இந்த கூற்றை உறுதிப்படுத்தும் அதிகாரப்பூர்வ ஆதாரம் கிடைக்கவில்லை என்றும் இலங்கை போலீஸ் பேச்சாளர் புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார்.